அடா அண்ணா, நீங்க என்னமோ சொல்லணும்னு வந்தீங்களே, என்ன அது?
நீ அதெல்லாம் விடு. நீ போய் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வா. எல்லாமே அந்த கடவுள் தானே செஞ்சாரு. நீ முதல்ல போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா.
சரிண்ணா, நான் இப்பவே போறேன். இல்லைன்னா கடவுள் என் மேல கோவப்படுவார்ல, நான் அதை சுத்தமா விரும்பல. இல்லைன்னா எனக்கு, நான் என்ன சொல்ல வந்தேன்னா பெரிய ப்ராப்ளம் உருவாயிடும்ல. சோ நான் இப்படி போயிட்டு இப்படி திரும்பி வந்துடுறேன், சரியா?
சரி.
Thank you கடவுளே, நீங்க உங்க meera வோட எல்லா ஆசையும் நிறைவேற்றிட்டீங்க. நான் யூகே போகணுங்கிற கனவு இன்னைக்கு உண்மையா மாறிடுச்சு. என்னால இதை இன்னும் கூட நம்ப முடியல. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இத அம்மா, அண்ணன், பாட்டி எல்லாருக்கும் சொன்ன உடனே அவங்களுக்கு பெரிய ஷாக்கா இருந்துச்சு. அவங்களால ஒண்ணுமே பேச முடியல. எனக்கு தெரியும், இப்ப நான் வீட்டுக்கு போனதும் என்கிட்ட அவங்க எவ்வளவு நேரம் பேசுவாங்கன்னா ராத்திரி பூரா பேசிக்கிட்டே இருப்பாங்க. கடவுளே, என் கனவை நிறைவேறதுக்காக நீங்க எனக்கு இதே மாதிரி உதவி பண்ணிட்டே இருங்க. என் விருப்பம் என்னன்னா நான் சீக்கிரமா யூகேல செட்டில் ஆயிடணும். அப்புறம் என் அம்மா, அண்ணன், பாட்டி எல்லாரையும் அங்க கூட்டிட்டு போயிடணும். அதுக்கப்புறம் நாங்க எல்லாரும் எங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்வோம். ஆனா கடவுளே, இந்த மாதிரி எதுவும் இல்ல. எனக்கு இந்த ஊர் மேல இஷ்டம் இல்லாமலாம் இல்ல, எனக்கு ஊர் மேல அன்பே இல்லாமலாம் இல்ல. ஆனா கனவு கனவு தானே. நான் என்ன விரும்புறேன்னா என் அம்மா, அண்ணன், பாட்டி எல்லாருக்குமே நான் சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கணும், வேற எதுவும் இல்ல. நீங்க என் கனவை நிறைவேத்துறதுக்காக உதவி பண்ணிக்கிட்டே இருங்க. Thank you கடவுளே.
இதெல்லாம் இப்ப செஞ்ச லட்டு. இத பார்த்த உடனே எனக்கு ஒரு பாட்டி ஞாபகம் வருது. கண்ணா லட்டு தின்ன ஆசையா கண்ணா லட்டு.
Thanveer அண்ணா,
சரி, இதையும் சாப்பிடு, ரொம்ப நல்லா இருக்கும்.
Thanveer அண்ணா, நீங்க என்ன எல்லா ஸ்வீட்ஸும் சாப்பிட வச்சிட்டீங்க. அப்புறம் எல்லா ஸ்வீட்ஸும் நல்லா இருக்கும்னு சொல்றீங்க. அப்புறம் இப்ப எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்குல்ல, நான் எதை வாங்குறது?
எல்லாத்தையும் வாங்கிக்கோ. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உனக்கு எவ்வளவு நல்ல நாள், இத ஏன் சார்பா வச்சுக்கோ.
ஓஹோ, அப்ப டயட்டிங்க விட்டுட்டு டாபால இருக்கிற முழு சாப்பாடை சாப்பிட்டு தீர்த்துடலான்னு வந்துட்டியா?
<laughs>